தமிழ்நாட்டில் இன்னைக்கும் ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருந்துக்கிட்டு இருக்கு. மக்களும் எல்லாருமே யோசிக்கிறாங்க, என்னவாக இருக்கு அப்படின்னு சொன்னால், நடிகர்கள் ஆட்சிக்கு வருவது தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடக்குது அப்படிங்கிற மாதிரி. அதுலேயும் குறிப்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தது, நடிகர் ஆட்சிக்கு வந்துட்டாரு, சினிமாவை பார்த்து தான் ஓட்டு போட்டாங்க, அதனால தான் அவர் ஆட்சிக்கு வந்துட்டாரு அப்படிங்கிறது எல்லாருடைய பேச்சு வழக்குகளும் எல்லாரும் பேசுகிறதாகவும் இருக்கு. ஆனால் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1962 இருந்தே வந்து பெரியாரோட, அண்ணாவோட, காமராஜர் அவர்களோட இப்படி எல்லாரோடையும் வந்து அரசியலில் பயணித்து 1967 எம்எல்ஏவாகவும் ஆயிடுறாரு. திமுகவுடைய எம்எல்ஏவாக இருக்கார். அதே நேரத்தில் அந்த கொடை வள்ளல், அதாவது கொடுக்கக்கூடிய குணங்களில் சிறந்த குணமாக அவர்கிட்ட இருந்திருக்கு. எல்லாருக்கும் உணவு வழங்குறது, எல்லாருக்கும் கேட்டதை எல்லாம் கொடுக்கறது, இப்படி எல்லா வகையிலையும் உங்களுக்கு வந்து இந்த தனுஷ்கோடி புயல் வந்து அந்த தனுஷ்கோடியே அழிஞ்சு போன போது அப்போ இருந்த எந்த நடிகர்களும் பெருசாக எதையுமே செய்யலை. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த நேரத்தில் 25,000 ரூபா வந்து அதுக்கு நன்கொடையாக அதுக்கு கொடுத்தார். அந்த நேரத்தில் அது ஒரு பெரிய நிகழ்வு. இப்படி அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் நீங்கள் வந்து ஒரு மனிதர் வந்து எப்படி வாழணுங்கிறதுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் எடுத்துக்காட்டாக இருந்திருக்காரு. தொடர்ந்து அவர் வந்து மக்கள் நல திட்டங்களையும் மக்களுக்கான செயல்பாடுகளையும் செய்துட்டு வந்திருக்காரு. நீங்கள் வந்து அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழந்தைகளுக்கு வந்து இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் அவர் தான். அந்த மதிய உணவு திட்டத்தை வந்து பெரிய அளவில் அதாவது நடத்த முடியாதுன்னுலாம் சொன்னதையெல்லாம் எல்லாருடைய எதிர்ப்பையும் மீறி பிள்ளைகள்லாம் படிக்கணும்னு இந்த மதிய உணவு திட்டத்துக்காக முழுக்க முழுக்க செயல்பட்டவர் அவர். ஏழை எளிய மக்கள், இந்த ரிக்ஷா ஓட்டுறவங்கள்லேருந்து மீனவ மக்கள்லேருந்து எல்லாருக்குமே வந்து நண்பனாக, எல்லாரும் வந்து எளிதில் அணுகக்கூடிய ஒரு முதல்வராக இருந்தவர் மாண்புமிகு மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். 1972 அதிமுகவை ஆரம்பிக்கிறார். என்ன காரணம்? கருணாநிதியை வந்து கணக்கு கேட்டதுனால தான் அந்த அதிமுகவை அவர் ஆரம்பிக்க. ஏன்னா கருணாநிதியும் அவரை சார்ந்தவர்களும் அதிக அளவில் தமிழகத்தில் கொள்ளையடிச்சிட்டாங்க, அவங்களுடைய சொத்துக்களுக்கெல்லாம் கணக்கு கொடுக்கணும். கருணாநிதியும் அவரை சார்ந்த அமைச்சர்கள், கவுன்சிலர்கள், திமுகவில் இருக்க அனைவருமே வந்து அவங்க கணக்கு கொடுக்கணும். கணக்கு கொடுத்தா தான் இந்த இயக்கத்தை மக்கள் நம்புவார்கள்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய முயற்சி எடுத்தவர் மாண்புமிகு மறைந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கணக்கெல்லாம் கொடுக்க முடியாது, கொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இப்போ கருணாநிதிக்குன்னு என்ன பெரிய வருமானம் இருந்தது, எப்படி இவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக அவர் வர முடிஞ்சது, இது மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்கு தான். ஏன்னா எம்ஜிஆர் அவர்கள் நடித்தவர், அவருக்கு வருமானம் இருந்தது, எல்லாம் இருந்தது. கருணாநிதிக்கு என்ன பெரிய வருமானம் இருந்தது? இன்னைக்கு வந்து ஏசியாவிலே வந்து 7வது இடத்துலயோ 5வது இடத்துலயோ இருக்காங்க. எப்படிப்பட்ட வருமானம் அவருக்கு வந்தது? எப்படி இன்னைக்கு அவங்க இந்த நிலைக்கு வர முடியுது? இன்ன வரைக்குமே வந்து யாருமே அந்த குடும்பத்தை வந்து தள்ள முடியல. அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தொடர்ந்து குடும்ப ஆட்சி. அதை கேட்டால் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, அவர் வந்து தேர்தலில் நின்று வெற்றி பெற்று தானே வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவ்வளவு எளிதாக எளிமையாக அவர்களால் தேர்தலில் எப்படி ஒவ்வொரு தேர்தலையும் நிற்க முடியுது, வெற்றி பெற முடியுது? சாதாரண மக்கள், தமிழ்நாட்டில் பிறந்த மக்கள் யாராவது அப்படி நிற்க முடியுமா, வெற்றி பெற முடியுமா? இப்போ இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் வந்து துணை முதல்வராக இருக்காரு. அந்த இயக்கத்தில் பல ஆண்டுகளாக இருந்த என்னுடைய நண்பர்களாக இருக்கக்கூடியவங்களே நிறைய பேர் இருக்காங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே அந்த வாய்ப்போ அந்த வசதியோ ஏற்படலை. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1972 ஏடிஎம்கே ஆரம்பித்த உடனே நிறைய பேருக்கு அந்த வாய்ப்புகள் வந்தது. நிறைய பேர் அமைச்சராக முடிந்தது. பேர் தெரியாதவங்க, ஊர் தெரியாதவங்கெல்லாம், இங்கே பல அமைப்புகளில் இருந்தவங்க, ரொம்ப காலம் கஷ்டப்பட்டவங்கெல்லாம், அவருக்கு தெரிந்தவர்கள் எல்லாருமே அமைச்சராக. நிறைய பேர் இன்னைக்கு அதிமுகவில் பெரிய பெரிய வசதியானவர்களாக, பெரிய பெரிய அமைச்சர்களாக வந்திருக்காங்க, முகம் தெரிஞ்சவர்களாக ஆயிருக்காங்கன்னா அதுக்கு காரணம் மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அவரை நடிகராக மாத்திரம் பார்க்க முடியாது, மக்கள் தலைவராக, மக்கள் மனங்களில் இடம் பிடித்தவராக பார்க்க வேண்டும்.